என்ன தவம் செஞ்சு புட்டோம், அண்ணன் தங்க ஆகி புட்டோம். பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, வாழும் இடம் பிறந்த இடம் ஆகுமா?
அம்மா என்னமாச்சு, ஏன் அழறீங்க?
ஒன்றும் இல்லடா.
அம்மா என்னமாச்சு?
இல்லடா, இந்த படத்தை பார்த்தோன்னே உங்க பெரியம்மா ஞாபகம் வந்துருச்சு.
என்னடா அழுக சத்தம் கேக்குதேன்னு பார்த்தேன், நீங்களாம்மா? இன்னும் அழுகலேன்னு பார்த்தேன், அழுதுட்டீங்களா?
என்னத்த என்ன ஆச்சு?
எம்மாடி, ஏதாவது அண்ணன் தங்கச்சி படம் இல்ல அக்கா தங்கச்சி படம் எதுவும் ஓடிடக்கூடாது, உடனே கண்ணீர் மலமலையா கொட்ட ஆரம்பிச்சிரும்.
என்ன மாமா சொல்றீங்க?
அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, உங்க அத்தைய பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாசமான படம் ஓடிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே தார தாரையா கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துரும்.
என் பாசம் உங்களுக்கு என்ன விளையாட்டா தெரியுதா? நானும் என் தங்கச்சி சின்ன வயசுல எம்பிட்டு கஷ்டப்பட்டு வளர்ந்தோம் தெரியுமா? இதை பார்த்தோன்னே அதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு.
சரி அழாதீங்க, அதுக்கே இப்ப அலறீங்க?
அத்தை அதான் போன் இருக்குல்ல, உடனே பேசலாம், போன் பண்ணி பேசுங்க.
பேசுறேம்மா.
அம்மா அழாதீங்கம்மா, பெரியம்மா போன் பண்ணி பேசுங்கம்மா.
சொல்லி வாய முடியல, உங்க பெரியம்மாவே ஃபோன் பண்றாங்க. அக்கா என்ன பத்திரகாளி குரலெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, எதுவும் பிரச்சனையா? இல்லக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. திருப்பாச்சி படம் பார்த்தனா அதான் உன் ஞாபகம் வந்துருச்சு. நானும் அதே தாண்டி பார்த்தேன், உன் ஞாபகம் வந்துருச்சுன்னு தான் ஃபோன் பண்ணேன். நீ நல்லா இருக்கல்ல, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? நல்லா இருக்கேங்க்கா.
சின்ன பொண்ணு, இனிமே டிவி பார்க்க முடியாது, ரெண்டு பேரும் பாசமலைய பொழிய ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கிளம்பி உள்ள போய் படுப்போம், வா.
அம்மா இந்த மாசம் 2 வாரம் தான்மா பள்ளிக்கூடம், அதுக்கப்புறம் 2 மாசம் லீவுமா, வீட்டுல ஜாலியா இருக்க போறேம்மா. ஜாலியா இருக்குது கீழியா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும். நாலாப்பு படிச்ச பிள்ளைங்க கிட்ட பழைய புக்கை வாங்கிட்டு வந்து சீதாக்கா கிட்ட போய் படிக்கணும்டி. 2 மாசம் வீட்ல எல்லாம் உன்னை தங்க வைக்க மாட்டேன். போமா கீமான் இருந்தேன்னு வச்சுக்க வெளுத்து கட்டி போடுவேன். போய் உக்கார சொல்லிவிட்டேன்.
வீட்ல என் மேல யாருக்குமே பாசமே இல்ல.
படிக்கிறதுல ஒரு திறமையும் இல்ல. அப்படி இருந்துகிட்டு லீவுல சுத்துறாராமல, சுத்திக்கிட்டு அடிச்சு போடுவேன்.
ஏன் மாமன் மவளே,
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு, அன்னைக்கு கூட வீட்டுல உட்கார முடியாதா? ஊரே சுத்திக்கிட்டு வருவியா?
என்னடா தங்கம் பண்றது, மாமன் பெரிய ஆளு, வெளியே போட விடுறாங்களா? நில்ல ஆறுமுகம் நில்ல ஆறுமுகம்னு சொல்லிக்கிட்டு ஒரே பேச்சு.
சை கையெடு, எங்கெங்கெல்லாம் கைய வச்சுட்டு வந்தியோ அப்படியே மூஞ்சிக்கிட்டு கொண்டு வர எடியா.
பாத்தியா அந்த கருவண்டு குசுப்பாட்டி எல்லாம் என்ன பார்த்து சிரிக்கிறான், அம்போட்டு அசிங்கப்படுத்துறான்.
அவன் முன்னாடி நானும் எதுவும் பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா நீ தான் என்ன பேச வச்சுக்கிட்டு இருக்க. சாப்பிடவும் இல்ல, ஒன்றும் இல்ல, மதியானத்துல இருந்து எங்கேயா போய் ஊரை சுத்திக்கிட்டு இருக்க நீ?
அதான் சொன்னேன்லம்மா, வெளியே போனா விடவே மாட்டேங்கிறீங்க. சரி ஒரு 500 ரூபா காசு கொடு.
500 ரூபா காசா? எதுக்கு?
ஏமாடி அங்க பாரு, உன் அண்ணனுங்க நிக்கிறானுங்க, அவனுக்கு ஏதோ பிரச்சனையாமா, ஒரு 500 ரூபா காசு கொடுத்துட்டு வச்சுக்க, போய் கொடுத்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துருவேன்.
நீ பார்த்து கிழிக்கிற லட்சணம் தான் எனக்கு நல்லாவே தெரியுமே. நீ சம்பாரிச்சு கொடுக்குற 200 ரூபா ஓவாய்க்கு உன்கிட்ட 200 ரூபா வாங்கினா நீ என்கிட்ட வட்டி முதலுமா 500 ரூபா வாங்குவியா? ஆ? காசு இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்கள அடிச்சே துரத்தி போடுவேன். ஒழுங்கா உள்ள போய் படுத்துரு.
என்னம்மா இப்படி பண்ற? அவங்க எல்லாம் நிக்கிறாங்கம்மா, நமக்கு ஒரு கஷ்டம்னாவா வந்து நிக்கிறாங்கல்ல.
கிழிச்சானுங்க எல்லாம் ஊரை சுத்திக்கிட்டு திரியுதுங்க. இதுங்க காசு பணம் கொடுத்து உதவுதா? மூஞ்சி மொகர கட்டைங்களையும் பாரு, 10 ரூபாய்க்கு கூட தேராதுங்க. ஒழுங்கா ஓடிடு, இல்லைன்னா சுடுதண்ணியை காய வச்சு ஊத்தி போடுவேன்.
அடியே பாதகத்தி ஊத்துனால ஊத்திடுவா, ஓடி போட்டா சாமி. தனி வண்டி யாருமாவா வாயா.
வாயாவா? முதல்ல போயா.
ஆத்தி வாயா, இது என்ன கிளி நிக்கிறா?
வந்தேன்னு வையே பிச்சு போடுவேன். மூஞ்சும் மொகர கட்டையும். இங்கிட்ட எவனாவது வாங்கடா, என்ன பண்றேன்னு பாரு.
ஏன் அமுதா, எதுக்குடி கத்திக்கிட்டு இருக்க?
என்னத்தக்க சொல்ல சொல்ற? இந்த தண்ணி வண்டி காலையில போனவங்க இப்பதான் வரான். மதியானம் சாப்பிட கூட இல்லை. வந்தோடனையும் 4-5 எருமை மாடுங்களை கூட்டிட்டு வந்துக்கிட்டு 500 ரூபா காசை கொடுன்னு நிக்கிறாங்க. அதுதான் பிடிச்சி 4 போடு போட்டு விட்டேன்.
ஷோ, இந்த பையன் என்னைக்கு தான் திருந்துவானே தெரியலம்மா.
எங்கம்மா இவெல்லாம் திருந்துற போ ஜென்மமே கிடையாது.
அப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், உக்காரு.
சொல்லுங்கக்கா.
எம்மாடி, சின்ன பொண்ணுக்கு வளகாப்புக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அதுக்கு கட்டுச்சோரெல்லாம் ஆக்கணும். வெளியே ஆள் வச்சுதான் ஆக்கலான்னு பார்த்தோம். அப்புறம் எதுக்கு வெளியே வச்சு ஆள் ஆக்கணும்? நீ தான் நல்லா சமைக்கிறியே, அதுதான் வெளியே கொடுக்குற காசை உனக்கு கொடுத்துட்டு போனா ஒரு பிரயோஜனமா இருக்கும்ல, அதான் உன்னை கூப்பிட்டு ஆக்க சொல்லலான்னு இருந்தேன். என்னம்மா செஞ்சு கொடுத்துறியா?
இவ்வளோ தானம்மா? செஞ்சிடலாம். எத்தனை பேத்துக்குங்க?
அதிகம்லாம் இல்லம்மா, நம்ம பக்கம் 50 பேர், அவங்க பக்கம் 50 பேர். நாளையிலேருந்து வேலையை ஆரம்பிச்சாதான், நாளைக்கு ராத்திரிக்கு சமைச்சாதான் அடுத்த நாள் அங்கே கொண்டு போக முடியும். என்ன பண்ணிடலாமா?
சரிம்மா, அப்போ என்னென்ன பொருள் வேணும், என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி லிஸ்ட்டு போட்டு கொடுங்க. காலையில் போய் பொருளை வாங்கிட்டு வந்துட்டு ஏற்ற மாதிரி பண்ணிடலாம்.
அப்புறம் உனக்கு உதவிக்கு எத்தனை பேர் வேணும்?
உதவிக்குன்னு இல்லை, என் மாமியார் அங்கே தானே இருக்காங்க. ஃபோனை போட்டால் எப்படி காலையில் வந்துடுவாங்க. அப்புறம் இந்த மனுஷன், அப்புறம் நம்மளாம் தான் இருக்கோம்ல. என்ன தக்காளி குழம்பு அந்த குழம்பு இந்த குழம்பா வச்சுக்கிட்டு இருக்க போகிறோம்? கிண்டுறது தானே, அதெல்லாம் பண்ணிடலாம் விடுங்க.
எப்படியோமா இந்த விசேஷத்தை நல்லா பண்ணி கொடுத்துருங்க, அது போதும் எங்களுக்கு.
வண்டியாமா இல்லை எப்படி போகிறோம்?
கல்யாணத்துக்கு எப்படி பஸ்ஸை பிடிச்சி போனோம் அந்த மாதிரி தான் பஸ்ஸை பிடிச்சி தான் போகிறோம். நம்ம சொந்த பந்தம் அப்புறம் தெரிஞ்சவங்க அங்காளி பங்காளி அது அவங்க மட்டும்தான்.
ஓ சரிங்கண்ணா. எல்லாரும் இந்த தடவைலாம் வருவாங்களா என்னன்னு தான் தெரியல. ஏன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் பரீட்சை வச்சுட்டாங்க. அதனால் பிள்ளைங்க கூட ஒருத்தர் இருந்தாகணும். அதனால் கூட்டம் கம்மியாக தான் வரும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் என்னம்மா பண்றது, 9லயே வளகாப்பு போட முடியும்? அதனாலதான் 7லயே போட்டுருவோம்னு சொல்லி தான் இது பண்ணோம். சரி பார்ப்போம் எப்படின்னு. வரவங்க வரட்டும், இல்லையா நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட எல்லாம் பார்த்துக்கிட்டோம்.
வேலையெல்லாம் உங்க அம்மா அப்பயே முடிச்சிட்டா. இன்ன வரைக்கும் அங்க சமயக்கட்டுல என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானே தெரியலையே.
எங்க அத்தையை காணோம், எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே. அத்தை, அத்தை.
என்ன உமா?
ஏத்த சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணுமே, மாத்திரை போடலையா? நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க.
எம்மாடி, ஒரு ரெண்டு மாத்திரை மூணு மாத்திரைனா போடலாம். இது என்ன ஊறுபட்ட மாத்திரையை கொடுத்துருக்காங்க, அதாம்மா எனக்கு பிடிக்கல.
ஏத்த இவ்வளோ தூரம் காசு செலவு பண்ணி உங்களுக்கு நல்லானதே வேஸ்டா போயிடும். மாத்திரையை ஒழுங்கா போடுங்க. இது போடாம இருந்தா அப்புறம் எப்படி நல்லாவும்?
இல்லைம்மா, காலையில் போட்டுக்கிறேன்.
காலையிலக்கு தனி மாத்திரை, ராத்திரிக்கு தனி மாத்திரை. அப்புறம் காலையில போட வேண்டியது எப்போ போடுவீங்க? நாளைக்கு ராத்திரியா போடுங்க. இந்தாங்க புடிங்க, இந்தாங்க தண்ணி.
உமா, உமா.
இவர் வேற ஏன் கூப்பிட்றாருன்னு தெரியலையே. அத்தை மாத்திரை எதுவும் தூக்கி வீசுறாதீங்க, ஒழுங்கா சாப்பிடுங்க சரிங்களா? நான் போயிட்டு என்னன்னு போய் கேட்டு வந்துடுறேன். அவர் வேற கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆ சரிம்மா போ.
உமா, உமா.
என்னங்கங்க?
மணி ஆயிப்போச்சு, படுக்கலையா? எவ்வளோ நேரம் தான் சமையக்கட்டுக்குள்ளேயே கடந்துகிட்டு இருப்ப.
ஏங்க அத்தை மாத்திரையே போடலைங்க. அதான் அவங்க பாத்ரூம்ல இருந்தாங்க, இப்போதான் வந்தாங்க. அதான் மாத்திரையை எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன்.
ஓ சரி சரி, மாத்திரை போட்டாங்களா?
ம், மாத்திரை போட்டுக்கிட்டாங்க.
ஓ சரி சரி.
அதான் தூங்கிட்டால எதுக்கு தோல்லே போட்டுக்கிட்டு இருக்கீங்க? படுக்கையில போட வேண்டியதானே?
இரு இரு, நான் போட்டுக்கிறேன்.
என்னங்க நீங்க படுங்க, நான் அத்தை கூட போய் வெளியே படுத்துக்கிறேன்.
இங்கேயே படு.
இல்லைங்க, ராத்திரி நேரத்தில் பாத்ரூமெல்லாம் போகிறதுனா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுவும் இல்லாமல் கீழே கீழே விழுந்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதான் நான் ஏதாவது ஒன்றுனா கூட அந்த ராத்திரி எந்திரிச்சுக்குவேன்ல, அதான் அங்கே இருக்கேன். நீங்கள் அன்போட இங்கே படுத்துக்கோங்க.
சரி சரி, அப்ப போய் அங்க படுத்துக்கோ போ.
ஏங்க அன்பு தூங்கிட்டே இருந்த வாக்க என்னை காணோன்னு ராத்திரி அழுவா. அழுதா மட்டும் கூப்பிடுங்க.
ம் சரி போ.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லத்த, நீங்கள் ஒத்தையில் படுத்திருக்கீங்கல்ல, அதான் நான் கீழே படுக்கிறேன்.
அட நான் இன்னைக்கு நேத்தாவா படுக்கிறேன்? எப்பயும் படுக்கிறதானே, உள்ள போய் படுப்போ.
ராத்திரி உடம்பு எதுவும் முடியலன்னா கூப்பிட்டா அங்கே உள்ளே இருந்தால் கேட்காது, அதனால தான் இங்கே படுத்துக்கிறேன். நீங்கள் படுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நான் படுத்துப்பேன், நீ போ.
இருக்கட்டும் அத்தை, இருக்கட்டும். மாமா எப்படியோ அந்த பேக்கரி அண்ணா கரெக்டாக சம்பளத்தை கொடுத்துட்டார்ல, கொஞ்சம் கூட குறைக்கலல்ல?
ஆ ஆமா மகா, எப்படியோ பாரு, அவருக்கு பேக்கரி அண்ணா 27,000 கொடுத்துருக்காரு. அது போக என்னோடது 15,000 ரூபாய் சம்பளம். அப்புறம் நம்மளும் வடை வித்ததுல பணம் எப்படியும் சேர்த்து இந்த மாசம் ஒரு 50,000 மிச்சம் பண்ணிட்டோம்ல.
ம், ஆமா மாமா, எப்படியோ கடவுள் புண்ணியத்துல இதெல்லாம் இவ்வளோ சீக்கிரமா நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
சரி, அந்த பணத்துல ஒரு 35,000 ரூபாய் மட்டும் தனியா எடு. அப்புறம் வட்டி காசு எவ்வளவு வருதுன்னு தெரியல. ஒரு மாசத்துக்கு ஒரு 1000 ரூபாய் சேர்த்து வை.
36,000 வச்சுட்டு மீதி 14,000 தொழிலுக்கு போட்டுக்குவோம். நான் போயிட்டு அத்தையோட செயினை நாளைக்கு மீட்டுட்டு வந்துடுறேன்.
ம் சரி மாமா, நானுமே சொல்லணும்னு நினச்சேன். இப்போ விசேஷம் வேற வருதுல்ல, அந்த நேரத்தில் செயின் எதுவும் கழுத்தில் இல்லைன்னா பெரியம்மா கேட்பாங்க. அப்புறம் அவங்களும் எதுவும் நினச்சிக்குவாங்க, இம்புட்டு கஷ்டம் இருக்கும்போது ஏன்ட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்னு. அதனால நம்ம அதை செஞ்சிருவோம் மாமா. மாமா உங்கள் ஃபோன் அடிக்குது போல.
அம்மா அந்த போனை எடுத்துட்டு வாமா.
ஆ இந்த வாரம்பா.
கொடுங்கம்மா. ஹெச்ஓடி. ஆஹா, உனக்கு தான் போல இருக்கு, ஹெச்ஓடின்னு போட்டிருக்கு.
ஓ அப்படியா, கொடுங்க மாமா. Hello sir.
ஆ மகா.
ஆ சொல்லுங்க சார்.
ஏமா, வர 10ஆம் தேதியில இருந்து செம் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ okay sir.
Exam time table வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்றேன் வாட்ஸ்அப்ல. நீங்க அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்துருங்க, சரிங்களா?
ம் ஓகே சார்.
அப்புறம் நாளைக்கு வந்து ஹால் டிக்கெட் வாங்கிக்கோங்க. அப்புறம் எக்ஸாம் ஃபீஸ் வந்துட்டு 1200 ரூபா கட்டிருங்க.
ஆ okay sir.
ஓகேம்மா, thank you.
Thank you sir, bye.
மகா, என்னாச்சு?
மாமா வர 10ஆம் தேதியிலேருந்து பரீட்சை ஸ்டார்ட் ஆகுதாம்மா. நாளைக்கு வந்து ஹால் டிக்கெட் வாங்கிட்டு எக்ஸாம் ஃபீஸ் கட்ட சொல்லியிருக்காங்க. அதான்.
அவ்வளவுதானம்மா, அதான் நம்ம கிட்ட காசு இருக்குல்ல, கொண்டு போய் கட்டி நாளைக்கு அது என்னமோ வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் ஏன் முகம் கவலையா இருக்கு, என்னாச்சு?
இல்லை பெரியம்மா வீட்டில் இன்னும் 2 நாள் கழித்து வளகாப்பு வேற இருக்குது, அதுக்கு போயாகணும். அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ தான் வடையெல்லாம் செஞ்சு விற்றுட்ருக்கோம். இந்த நேரத்தில் நான் பாட்டுக்கு பரீட்சைக்குன்னா ரொம்ப நேரம் படிக்கணும், அதுக்கு டைம் இருக்காது, வேலை செய்கிறதுக்கு டைம் இருக்காது. அதான் என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனையாக இருக்குது.
அவ்வளவுதானே, இதுல என்ன இருக்க போகுது? ஒரு மாசம் நான் கூட லீவை போட்டுப்புட்டு வேலையை பாக்குறேன்.
இல்லை மாமா, நமக்கு எப்படியும் காசு தேவை.
எமாடி, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க யார்கிட்டயாவது சம்பளம் கொடுக்குறோம் வந்து வேலை செய்யுங்கன்னா வந்து செய்ய போறாங்க. நீ படிமா, படிப்பு தான் ரொம்ப முக்கியம். நாங்களும் தான் படிக்காம எங்க வாழ்க்கை இப்படி கிடக்கு. நீயாவது ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும்ல. அதனால நீ எதை பத்தி யோசிக்காத, நாங்க எல்லாம் பாத்துக்கிறோம், சரியா?
இல்லை பரீட்சை டைம்னால என்னால் வீட்டு வேலை கூட அந்த அளவுக்கு டக்குன்னு செய்ய முடியாது. அது உங்களுக்கு சிரமமாக இருக்குமேன்னு தான் யோசிக்கிறேன்.
எம்மாடி, நீ இங்க வரதுக்கு முன்னாடி இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் பார்த்தா? நான் தானே. இதை பார்த்துப்புட்டு காட்டு வேலைக்கு போவேன், உங்க அண்ணி வீட்டில் போய் வேலை செஞ்சு கொடுப்பேன். அவ்வளோ செஞ்ச ஆளுக்கு இதை செய்ய தெரியாதா? நாங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம். நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். என் அண்ணன் முன்னாடி என் மருமவ எப்படி இருக்கான்னு நான் காட்டணும்ல. எதை பத்தி யோசிக்காத, நாங்க இருக்கிறோம்.
என்னங்க எதுவும் வேணுமாங்க?
எனக்கு எது வேணா, அத்தைக்கு எது வேணுமான்னு கேட்டு கொடு.
அம்மா எதுவும் வேணுமாம்மா? இல்லம்மா, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிறேன். டேய் இவ்வளோ இருக்குல்ல.
டேய் ஒழுங்கா மீன் முள்ள எடுத்து சாப்பிடு, தொண்டை வைக்கிது சிக்கி கிச்சுன்னு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு இருப்பா. நல்லா கண்ணை திறந்து சாப்பிடு.
நம்ம கூட நம்ம வீட்டில் இருந்து வாய்க்கு ருசியான சாப்பாடு சாப்பிட்றோம். ஆனால் கதிர் அங்கே பாவம் இல்லை, என்ன பண்ணுறாங்களோ எது பண்ணுறாங்களோன்னு தெரியல. ஒரு மெசேஜ் கூட பண்ண முடியல. வீட்டில் அப்பா அம்மாலாம் வரவும் பாவம் சாப்பிட்டாங்களா என்னன்னு கூட தெரியல.
என்னடி கொறிச்சுக்கிட்டு இருக்க? ஒரு பருக்க ஒரு பருக்கையா? நல்லா அள்ளி வல்லு வதக்குன்னு சாப்பிடு. எலும்பும் தோலுமா இருக்க. இல்லாத பிள்ளைங்க கூட நல்லா இருக்கு தின்னு. ஆனா எல்லாம் இருந்தும் அப்படியே எலும்பும் தோலுமா தான் இருக்க. சாப்பிட்டுக்கிட்டு தாம்மா இருக்கேன். நீயும் உட்காந்து சாப்பிட வேண்டியதானே? அப்புறம் யாரு உங்களுக்கு பரிமாறுவா? நீங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன், நீ சாப்பிடு. ஒழுங்கா இங்க இருந்து சாப்பிட்டு வச்சு இருன்னா அதை கேட்காம அங்க ஆடிக்கிட்டு போய் பஞ்சாயத்து வரைக்கும் நாரி போச்சு. ஊரே சிரி நாடே சிரின்னு.
ஏண்டியம்மா, நான் வந்து ஏதாவது ஒன்று தப்பா சொன்னேனா? தப்பாவா சொன்னேன்? எல்லாம் சரியா தானே சொன்னேன். என்னோட காசு வேணும், நகை நட்டு வேணும், இடம் வேணும், எல்லாம் வேணும். ஆனா நான் வேண்டாம் அப்படின்னா எனக்கு கோவம் வருமா வராதா?
ஏமா அவங்க இன்னைக்கு நேத்தா எப்படி கல்யாணம் ஆகி நம்ம வீட்டுக்கு வந்த நாள்லேருந்தே இப்படித்தான். அதெல்லாம் அவங்கள சொல்ல முடியாது, நம்ம அண்ணனை தான் சொல்லணும். அவன் ஒழுங்கா உனக்கு மரியாதை கொடுத்து உன்னைய பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லணும். அவன் தான் வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிறான். அப்படி இருக்கும்போது நீ பஞ்சாயத்தை கூப்பிட்டு மட்டும் என்ன ஆக போகுது? கம்முன்னு இங்கே இரு, நாங்கள் பார்த்துக்கிறோம். கடைசி காலத்தில் நாங்கள் அள்ளி தூக்கி வீசுறோம். எதுக்கு நீ அங்கே போயிட்டு கஞ்சி கஷ்டப்பட்டு கூட குடிக்கணும்?
கேரு சாப்பிடும்போது என்னத்த பேசிக்கிட்டு இருக்க? கம்மனு இரு, சாப்பிடட்டும். சும்மா அதை இதன்னு பேசிட்டு சாப்பிடுறதையும் சாப்பிட விடாம பண்ணிக்கிட்டு.
நான் எதுவும் சொல்லலைங்க.
மாப்பிள்ள, உண்மையை சொல்ல போனா எனக்கு நீங்க மருமகன் கிடையாது மாப்பிள்ள, இன்னொரு பையன். நான் பெத்தது கூட எனக்கு பையன் இல்ல. நீங்க தான் மாப்பிள்ள எனக்கு எல்லாம். நீங்க நல்லா இருப்பீங்க மாப்பிள்ள இந்த மனசுக்கு.
சரிங்க அத்தை, அழாதீங்க, சாப்பிடுங்க.
அழாதம்மா, சாப்பிடு சாப்பிடு.
எங்க அம்மாவை பார்க்கும்போது இம்புட்டு வேதனையா இருக்கு. ச்சே, என் அண்ணன் ஏன் தான் இப்படி இருக்கானோ? என்னை விட எங்க அம்மா என் அண்ணனை தான் பார்த்து பார்த்து செய்யும். எனக்கு சாப்பாடு கொடுக்கறத விட அவனுக்கு தான் ஒவ்வொன்றையும் அதிக அதிகமாக கொடுக்கும். அப்படி இருந்தும் நன்றி இல்லாம இருக்கானே. நானும் ஒரு பையனை பெற்றிருக்கேன். அவன் வருங்காலத்துல எப்படி இருக்க போறானோ தெரியலையே. என் பிள்ளைய பாப்பானா இல்லை பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு இப்படிதான் பண்ணுவானான்னு தெரியல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் கௌதம், விருதுநகர் குள்ளூர் சந்தை மற்றும் நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோர் ஷாலினி. நீங்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.